ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குழந்தைகள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்று உங்கள் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் பட்ட கஷ்டங்களும் துயரங்களும் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் வரக்கூடாது, அவர்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பதற்காகத்தான் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகளிடமும் அறிவுரை சொல்கிறீர்கள். நாங்கள் பட்ட கஷ்டத்தை நீங்கள் படக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு பாடுபடுகிறோம். ஆனால் அதனை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் உங்கள் வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று ஒவ்வொருவரும் வருந்தி கொண்டுதான் இருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பாதையை நீங்கள் காட்டினால் கூட அவர்கள் தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று உங்கள் மனம் வருந்துகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் நினைப்பதுதான், நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைகள் படக்கூடாது என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? அதுதான் இப்பொழுது உங்கள் பிள்ளைகள் படும் கஷ்டத்திற்கு காரணம். எப்பொழுதுமே கஷ்டம் வந்தால்தான் அந்த கஷ்டத்தில் இருந்து நீங்குவதற்கான ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும். அப்பொழுதுதான் தவறான பாதையை தேர்ந்தெடுக்காமல் தடுக்க முடியும். கஷ்டமே என்னவென்று தெரியாமல் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்து விடுகிறீர்கள். இன்று அவர்கள் கஷ்டப்பட்டால்தான் வாழ்க்கையில் நன்றாக வர முடியும் என்பதற்கான வழியை நீங்களே காமிக்கிறீர்கள். இந்த வழியில் சென்றால் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் இப்பொழுது நீ கஷ்டப்பட்டால்தான் பின்னாடி நன்றாக வாழ முடியும். நன்றாக படி, நான் சொன்னதை நீ நன்றாக படித்து கஷ்டப்பட்டால்தான் உன் வாழ்க்கையில் பலன் கிடைக்கும் என்கிறீர்கள். அப்பொழுது இங்கு கஷ்டம் உங்கள் பிள்ளைகள் பட்டுத்தான் ஆக வேண்டியிருக்கிறது. ஆனால் நீங்கள் அடிக்கடி சொல்வது என்ன? நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைகள் படக்கூடாது. இதுதான் தவறானது. ஆரம்பத்திலிருந்தே உங்கள் பிள்ளைகளுக்கு கஷ்டம் என்னவென்று நீங்கள் சொல்லிக் கொடுத்திருந்தால் கஷ்டம் தெரிந்து உங்கள் பிள்ளைகளும் வளர்ந்திருப்பார்கள். கஷ்டத்தை தாண்டி செல்ல வழியும் கண்டுபிடித்திருப்பார்கள். அவர்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுப்பதுதான் நல்ல தாய் தந்தைக்கு அழகு என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக கிடையாது. அவர்கள் கேட்டதை வாங்கி கொடுக்கும் பொழுது அது அவர்களின் வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறதா? நீங்கள் வாங்கி கொடுக்கும் அந்த பொருளால் அவர்களின் வாழ்க்கை தரம் உயருமா? அது அவர்களின் வாழ்க்கைக்கு நல்லதா என்று நீங்கள் தீர்மானித்து கொண்டுதான் அதை வாங்கி கொடுக்க வேண்டும். இன்று பலர் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் உழைக்க வேண்டும், உங்கள் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பதற்காக பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகளுடன் நீங்கள் நேரம் ஒதுக்குவதே இல்லை. என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, அதற்காக நான் ஓடுகிறேன் என்று பணத்தை சம்பாதிக்கிறீர்களே தவிர உங்கள் பிள்ளைகளுடன் அன்பை பகிர்ந்து கொள்ளவில்லை. அதனால் உங்கள் பிள்ளைக்கு அன்பு என்னவென்றே தெரியாமல் போய்விடுகிறது. மனமும் கல்லாகி விடுகிறது. பின்பு எப்படி நாளைக்கு அவர்கள் நன்றாக இருந்தால் கூட உங்களிடம் அன்பாக இருப்பார்கள்? பணம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட அதிகமாக ஒழுக்கம் வேண்டும், அன்பு வேண்டும். இது இருந்தால்தான் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நீங்கள் பணத்தை சம்பாதித்து கொண்டு அவர்களை நல்ல வழியில் செல்ல விடாமல் தொலைக்காட்சி பெட்டியின் முன்பு உட்கார வைத்துவிட்டு உங்கள் வேலையை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு தொலைக்காட்சி பெட்டியில் நல்லதாக கிடைக்கிறது. நல்லதே கிடைத்தாலும் பிள்ளைகள் நல்லதை தேர்ந்தெடுக்கவில்லையே, தவறான பாதையில் தானே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எது நல்லது என்பதை நீங்கள் யோசிக்கவில்லை. நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும், அதற்கு அவர்கள் உங்களை தொல்லை செய்யக்கூடாது என்பதற்காக நீங்கள் அவர்களுக்கு தொலைக்காட்சி பெட்டியையும் அலைபேசியையும் கையில் கொடுத்துவிட்டு அவர்களின் வாழ்க்கையை இன்னும் அளவுக்கு அதிகமாக கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய பாதைகளை நீங்களே அவர்களுக்கு காமித்து கொண்டிருக்கிறீர்கள். இது தவறான பாதை என்று உங்களுக்கு தெரியாதா? இப்படி நீங்கள் எல்லா தவறையும் செய்துவிட்டு இன்று என் பிள்ளைகள் சந்தோஷமாக இல்லை, என் பிள்ளைகளுக்காகத்தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஆனால் என் பிள்ளைகள் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் பிள்ளைகள் நன்றாக படிக்கவில்லை, நான் சொல்வதை கேட்கவில்லை என்று புலம்பி என்ன ஆகப் போகிறது? இனிமேலாவது உங்கள் பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு எது நல்லதோ அதை மட்டும் வாங்கி கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கஷ்டம் என்னவென்று சொல்லிக் கொடுத்து வளருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் உயரத்தை அடைய முடியும். நீங்கள் பட்ட கஷ்டத்தை அவர்கள் படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பட்ட கஷ்டத்தை அவர்களிடம் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். அதை அவர்கள் அனுபவிக்கவும் வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் வாழ்க்கையில் அவர்கள் உயரமான இடத்தை பிடிக்க முடியும், வாழ்க்கையில் சம்பாதிக்க முடியும், நல்லதை அனுபவிக்க முடியும், நல்லதை காண முடியும். அவர்கள் பிள்ளைகளுக்கும் நல்லதை மட்டுமே சொல்லி வளர்க்க முடியும். நீங்கள் செல்லும் வழியிலே அவர்களையும் பயணம் செய்ய சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வதைப் போல உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை தரமும் உயரும். உங்கள் இன்பங்கள் உயர்வதைப் போல உங்கள் பிள்ளைகளின் இன்பமும் உயரும். உங்கள் குடும்பமும் நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் அம்மா நான் சொல்வதை உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். துன்பம் என்ற ஒன்று உங்கள் வாழ்க்கையில் இருந்து ஓடிவிடும். இன்பம் எப்பொழுதுமே நிலைத்து நிற்கும்.